சுற்றி முற்றி என்ன பார்க்குற? உன் பொறி யாரும் திருடி தின்ன மாட்டாங்க, சரியா? வேணுமா எடுத்துக்கு வா. எந்தெந்த ஊரில் இந்த மாதிரி ஆளுங்க பொறி சாப்பிட்றது கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள். வாய் பாரு, அவுட் அவுச்சா. எப்படி டைசன் காட் பொறி சாப்பிட்றது? யாரும்மா பொறி சாப்பிட்றது? இரு, நல்லா சாப்பிடு. பொறி தானே? ம், போதுமா? வயிறு ஃபுல்லா? சொல்லு. யாரும் எடுத்துக்கோ. ஏ எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இந்த மண்டை எதுக்கே கொண்டை மாதிரி திருப்பி போச்சு? இங்கே பாரு, அவ வீட்டில் சாமான் கழுவ போகிறாங்க, சரியா? பாத்திரம் கழுவும் போது நீயும் போகணுமா? இங்கே வா. இதோ டைசன் இங்கே வா. பொறி வேணுமா வேணாமா? இதோ எடுத்துக்கோ.
டேய், வேணுமா வேணாமா? எடுத்து கொடுத்துருவா. அப்போ உட்காரு வா. எங்கேயோ போகல, கிச்சன் உள்ள தான் போக போகிறாங்க. இங்கே வா. டேய் பைத்தியக்காரா. ம் போதுமா? எங்கே போனாங்க? ஆப்ரன் கட்டிக்கிட்டு யாராவது ரோடுக்கு போவாங்களா? இதோ அப்படி இதோ ஏதோ எடுத்துக்கோ, அஃப் எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. கேமரா பார்த்தாவே ஓடி போயிடும் லூஸ். என்ன போதுமா வேணாமா? வேணுமா வேணாமா? ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ, அஃப் எடுத்துக்கோ, எல்லாம் எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ. ம்.